போதையில்லா தமிழ்நாடு உருவாக வேண்டும். வேறு யாராவது போதைக்கு ஆதரவாக செயல்பட்டால் அதை காவல் கண்காணிப்பாளரிடம் தெரிவித்தால் ரகசியம் காக்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவிப்பு. தமிழகத்தில் மாணவர்களுக்கு கல்வி கற்பதில் இருக்கும் தடைகளை போக்குவதற்காக 2024 போதையில்லா தமிழ்நாடு என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் போதையில்லா தூத்துக்குடி போதையில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை வெளியிட்டார். தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், போதையால் பாதை மாறிவிடக்கூடாது. சட்டப்படி குற்றம் செயல் கடுமை தண்டனை. எதிர்கால தலைவர்களாக வரக்கூடிய நீங்கள் எந்த காரணத்தாலும் போதைக்கு அடிமையாகிவிடக்கூடாது. ஒதுக்க வேண்டிய ஒன்றுதான் போதை. போதையில்லா தமிழ்நாடு உருவாக வேண்டும். வேறும் யாராவது போதைக்கு ஆதரவாக செயல்பட்டால் அதை கண்காணிப்பாளரிடம் தெரிவித்தால் ரகசியம் காக்கப்படும் என கூறிய அமைச்சர், உங்களால் தான் போதையை ஒழிக்க முடியும் எனவும் கூறினார். நல்ல சமுதாயம் உருவாக வேண்டும். நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்க வேண்டும். போதைக்கு அடிமையாகி விடக்கூடாது என்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், உதவி காவல் கண்காணிப்பாளர் மதன், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் Anusiya, project future India trust இயக்குனர் கல்யாண் நந்தினி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் தேதி மாறி மாறி போச்சு, எங்க வர முடியாதுன்னு நினைச்சேன். ஆனால் சரியாக வந்துவிட்டோம். அதனால மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்கிறேன். ஏனென்றால் நம்ம இந்த காலத்தில் இளைஞர் சமுதாயம் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. பின்றோல ஒரு 15 ரூபான்னு நினைக்கிறேன். நல்லா தமிழ் தாய் வாழ்த்து பாடினீங்க, பாடினீங்களா இல்லையா? என்ன பாடினீங்க? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? என்ன பாடினீங்க? நான் கேட்டுக்கிட்டேன், நீங்க சொல்லுங்க. ஏ ஏ மட்டும் பாடினீங்க, கரெக்டா? தமிழங்கே உண்மையா இல்லையா? சொல்லுங்க, யார் பாடினீங்க?
ஒரு கை உயர்த்து. உண்மையிலே அப்படிதான். எல்லாம் கோரஸா பாடிங்க, தப்பு இல்லை. அது வயசு கோளாறுன்னு சொல்றோம். நான் தப்புனே சொல்ல மாட்டேன். இந்த வயசுல தம்பிமார்கள் இப்படிதான் இருப்பாங்க. உண்மையா இல்லையா? ஆமா, அப்படிதான் இருப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு கெட்டான் வயசு, அடலசன் ஏஜ், என்னனால நான் தான் கரெக்ட் அப்படின்னு தோணும். அம்மா அப்பா கூட அவங்க யாரு, அம்மாவுக்கு என்ன படிச்சிருக்காங்க என்ன தெரியும், I know every thing அப்படின்ற மாதிரி நினைக்கிற ஒரு வயசு தான் ரெண்டு கட்டம் வயசு. அதனால நீங்க செஞ்ச தப்பு இல்லை. ஆனா அது கொஞ்சம் குறை இருக்குது. நம்முடைய நாட்டை மதிக்கக்கூடிய சாங் இல்லம்மா. சினிமா சாங்ல பாடணும் கூட பரவாயில்ல, தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்நாட்டினுடைய ஒரு வாழ்த்தை நம்ம பாடும்போது கொஞ்சம் மரியாதை கட்டாயம் கொடுத்தாகணும். சரிங்களா? இனி அப்படி பண்ண வேண்டாம். சரியாம்மா? பதில் இல்ல? குட், நல்ல பசங்கப்பா. அதனால நம்ம வந்து அதனாலதான் இந்த வயசுல நம்ம தம்பிமார்களை தங்கைமார்களை பேச வேண்டிய நோக்கமே இதுதான். இரண்டு கட்ட வயசு, அடலசன் வயசுன்றது நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் பாடியில நடக்கிற வயசு இது. அதனால எல்லாமே நீங்க முடிவெடுக்கிறது தான் சரி அப்படின்னு நம்ம மனசு தோணும். நாங்களாம் அந்த வயசை கடந்து வந்தவங்க தான். நானா இருந்தாலும் எஸ்பியா இருந்தாலும் ஏஎஸ்பியா இருந்தாலும் ரவிச்சந்திரன் எல்லாருமே அந்த வயசை கடந்து வந்தவங்க. அந்த வயசுல நம்ம பாதம் மாறிவிடக்கூடாது. மிக கவனமாக இருக்கணும். மிக கவனம் கவனம் சொல்றது உங்களுடைய பெற்றோர்களாக இருப்பாங்க, ஆசிரியர் பெருமக்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டா உங்களுக்கு பிடிக்காது, அப்படிதானே? உண்மையிலே பிடிக்காது, இவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு தோணும். ஆனா கொஞ்சம் அதை நீங்க கவனிச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நம்முடைய பாதைன்றது மிக நல்ல பாதையாக அமையும் அப்படின்றத இங்க கூறிக்கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக இப்ப நிறைய சமூக விரோதிகள் தான் நான் சொல்லுவேன். சமூக விரோதிகள் இளைஞர் சமுதாயத்தை, உங்களை விட இளையவர்களை, அந்த சிறார்களை கூட பாத்தீங்கன்னா அவங்க கையில் எடுத்துதான் நம்முடைய இந்த போதைப் பொருள் விற்பதா இருக்கட்டும், அவனை அடிமைப்படுத்துறதா இருக்கட்டும், அவனுடைய கஸ்டமரை பெருக்கிறதுக்கெல்லாம் யாரை கையில் எடுக்காங்க? சின்ன பசங்களை, விவரம் தெரியாத பசங்க, பாவம் அவங்க. இன்னும் நிறைய பேரு ஜெயில இருக்காங்க. அதனால அவங்க இந்த மாதிரி பிரச்சனை அந்த பசங்களை பார்க்கும் போதெல்லாம், நான் சந்திக்கும் போதெல்லாம் வருத்தமா இருக்கும். நான் நிறைய பேரை பார்க்கும்போது கண்ணீரோட தான் வெளியே வருவேன். ஏன்னா அவனுடைய அந்த பசங்களுடைய நிலைமை அப்படி இருக்கும். அம்மாவை பார்க்கணும்னு அழுவான், சீக்கிரம் எங்களை வெளியே விடுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப கவலையோட இருக்கும். அதனால குற்ற செயல், சட்டப்படி குற்றம் அப்படிங்கும்போது அந்த செயலை ஈடுபடுறவங்க கடுமையா தண்டனை வாங்க தான் செய்யறாங்க. அதனால நம்ம வந்து நீங்க உங்களை சொல்லல, எல்லாருக்கும் யார் போதை யூஸ் பண்ணாலும் அதை பண்றது தப்பு, அது நம்மை அடிமைப்படுத்தி விடும் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. அது நம்மை அடிமைப்படுத்தக்கூடாது. நம்ம அதுக்கு நம்ம அதை அடிமைப்படுத்தி நம்மளுடைய கண்ட்ரோல் படி நம்ம மனசு இருக்கிற அளவுக்கு இருக்கணும்னா போதை இல்லாத ஒரு தமிழகமா நம்மளுடைய நாடு இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் எதிர்கால தலைவர்களாக நீங்க தான் இந்தியா தமிழ்நாட்டை வழிநடத்த போறீங்க, அப்படிதானே? இதே ஸ்டேஜ்ல இதே ஒருவேளை நீங்களே கூட எம்எல்ஏவோ கவுன்சிலரோ இந்த இடத்துல வந்து பேச வாய்ப்பு இருக்கு.
இல்ல பேர் நம்ம முத்தரசு சார் மாதிரி வந்து உட்கார்ந்துருப்பீங்க, இல்ல எஸ்பி சார் மாதிரி வந்து உட்கார்ந்துருப்பீங்க. உண்மைதானே? நீங்க தான் எதிர்கால தலைவர்கள், நீங்க தான் எதிர்கால தமிழ் சமுதாயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால அதுல நம்ம பசங்களுக்கு அதிக பொறுப்பு உண்டு. நீங்க தயவு கூர்ந்து எல்லாத்தையும் விளையாட்டா எடுக்காதீங்க. விளையாட்டு தேவைதான், கொஞ்சம் பொறுப்போடையும் நம்ம இருக்க வேண்டும். நீங்க இதுல மிக கவனமாக அநேகமா நண்பர்கள் மூலம் இல்ல யாராவது வற்புறுத்தி தான் அந்த போதைக்கு பழக்கத்துக்கு உட்படுத்துறாங்க. யாரா இருந்தாலும் நோனா நோ தான் அப்படின்ற மாதிரி இருந்துக்கோங்க. உங்களுடைய நல்ல ஒரு மூளை வளர்ச்சிக்கும் அந்த புத்திசாலித்தனமான ஒரு நல்ல முடிவெடுத்தல், நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளுதல். நீங்க பெட்டிக்கடையே வச்சாலும் சரி கை நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம். இல்ல பெரிய இண்டஸ்ட்ரி வச்சு நான் 50 பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லலாம். இல்லைன்னா நான் எங்கேயாவது கம்பெனில வேலை செய்வேன்னு நினைக்கலாம். இல்ல நான் பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனம், பெரிய ஒரு சொல்யூஷனுக்கு கம்பெனி வைக்க போறேன்னு சொல்லலாம். ஆனா எதுல இருந்தாலும் நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இது நமக்கு தேவையில்லை, ஒதுக்க வேண்டிய ஒண்ணுதான் போதை என்பதை மட்டும் நான் இங்கு ஆணித்தரமாக நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய மனசுல உறுதி எடுத்துக்கிடணும். ஒரு நாள் அந்த உறுதியை விட்டு மீறக்கூடாது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையும். நம்முடைய தூத்துக்குடி நல்லா தூத்துக்குடியா இருக்கும், தமிழ்நாடு நல்லா தூத்துக்குடியா இருக்கணும். நல்ல எதிர்கால தலைவர்கள் சமுதாயத்துக்கு கிடைக்கணும்னா நிச்சயமா நாம் இதை அறவே ஒதுக்கப்பட வேண்டியது. இதை நீங்க எல்லாத்துக்கும் இந்த செய்தியை எடுத்து செல்லுங்கள். உங்களுடைய உறவினர், நண்பர், உங்களோட பிற பாலிடெக்னிக்ல படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த செய்தியை தயவு செய்து பரப்பிட வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கத்தோடு இந்த ஒரு நிகழ்ச்சி. அதுபோல யாராவது போதைப் பொருள் விற்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் நீங்க தகவல் கொடுங்க, உங்களுடைய ரகசியம் காக்கப்படும். அதுக்கு உறுதி நம்ம எஸ்பி சார் தான் சொல்லணும். நிச்சயமாக ரகசியம் காக்கப்படும். நீங்க உதவி எண்கள் மூலம் நீங்க வந்து அதுல தகவல் சொன்னா மட்டும் போதும். ரொம்ப ஓப்பனாக ஒன்றும் செய்ய வேண்டாம். சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு இருந்துக்கிடலாம். அது யாருக்குமே தெரியப்படுத்தாம நம்ம அரசு, தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை நம்முடைய தம்பிமார்கள் கூறிக்கொண்டு, நிச்சயமாக உங்களுடைய ஒத்துழைப்போடு தான் இந்த போதைப் பொருள் நடமாட்டமோ இல்ல போதைப் பொருள் ஏற்படைய அந்த கெடுதல்களை நாம் ஒழித்திட முடியும். ஆகவே அத்துணை பேரும் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று மட்டும் நான் கேட்டுக்கொண்டு, நம்முடைய தம்பிமார்கள் அத்துணை பேரும் நான் சொன்னதை மனசுல வச்சுக்கோங்க. யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஏஜ், கல்ல தின்னாலும் கரைஞ்சிரும்பாங்க இல்லையா? பசியே எடுக்காது, கண் துஞ்சாது, இமை கொட்டாது வேலை செய்யறவங்க தம்பிமார்கள். ஆகவே நம்முடைய எனர்ஜியையும் நம்முடைய அறிவையும் வீணாக்கி விடாதீர். மிக கவனமாக உங்களுடைய எனர்ஜியை அந்த அறிவை உபயோகப்படுத்தி நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும். நல்ல தொழில் அதிபர்களாக, ஆண்டோர்களாக, சான்றோர்களாக நீங்கள் எல்லா அத்துணை பேரும் உருவாகிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா, எங்களுடைய ஆசை. ஆக அத்துணை பேரும் நீங்கள் சிறந்த மாணவர்களாக வரணும். எது குற்றம் இருக்குதோ அதை நம்ம செய்ய வேண்டியதில்லை. பொதுவா அடலசன் ஏஜ்ல ஷர்ட் எல்லாம் இன் பண்ணு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்கு தெரியும் என்ன பண்ணுவீங்க. என்ன பண்ணுவீங்க?
இனிமேல் மாட்டீங்க. அதுலயும் ஸ்டைலா ஒரு சைடு மட்டும் வெளியே எடுத்து போடுவீங்க, உண்மையா இல்லையா? ஒரு சைடு மட்டும் எடுத்து போடுறது, இந்த ஒரு பட்டன் மட்டும் கழட்டி போடுறது, டை இங்க கிடக்கும். அதுதான் வயசு கோளாறு. ஆனா அட்லீஸ்ட் எங்க நம்ம கரெக்டா நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நன்னடைமா இருக்கணுமோ, அட்டென்ஷன்ல இருக்கணுமோ அங்க இருக்கணும். அது மட்டும் நினைச்சுக்கோ. ஃப்ரீயா இருந்தா இருந்துக்கோ. பட் எந்த காரியத்துல நம்ம ஆவலும் ரொம்ப அக்கறையோடு ஈடுபாட்டோடு செய்யணுமோ அந்த இடத்துல நம்ம உறுதியோடு இருந்து செய்யணும் அப்படின்ற முடிவு மட்டும் நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் ஃபுல்லா விளையாட வேண்டாம். விளையாடுற நேரம் விளையாடுங்க. நம்ம படிக்கிற நேரம் கரெக்டாக படிக்க வேண்டும் என்பதை மட்டும் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்கி வைக்கிறேன். நம்முடைய கல்யாணி அவர்கள் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடங்கியுள்ளார்கள். அத்துணை கல்லூரி மாணவர்களுக்கும் இதை போய் சேர்த்திட வேண்டும், இந்த தகவலை சேர்த்திட வேண்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக நம்முடைய எஸ்பி சார்லாம் உங்கள்கிட்ட பேச இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி வெற்றியடைய வாழ்த்தி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.